டெல்லியை நோக்கி நாளை விவசாயிகள் பேரணி, எல்லை பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் வசந்தி, முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் ஆஹ் இந்த போராட்டத்துல வந்து கலந்துக்கிறாங்க. இந்த போராட்டத்துக்கு வந்து டெல்லி சாலோ அப்படின்ற பெயருடன் இது பண்ணியிருக்காங்க. ஆஹ் இதற்கு முன்பு கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல ஆஹ் டெல்லியில நடந்த எல்லையில விவசாயிகள் தொடர் போராட்டம் நடந்தது. அது மிகப்பெரிய பேசு பொருளாகும். ஆஹ் மத்திய அரசுக்கு பெரும் நெருக்கடியை வந்து அந்த போராட்டமானது கொடுத்தது. அந்த போராட்டத்துல பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தப்பட்டது. அதன் பிறகு பேச்சுவார்த்தை ஆஹ் பட்டதுனால அந்த அந்த பேரணியானது அதன் பிறகு ஒத்திவைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. தற்போது திரும்பவும் ஆஹ் இந்த விவசாயிகள் போராட்டமானது டெல்லியை நோக்கி நடைபெற இருக்கிறது நாளை. ஆஹ் இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சம்யுக்தா கிசான் மோர்ச்சா, அப்புறம் கிசான் முஜார் மோர்ச்சா போன்ற இருநூறு விவசாய அமைப்புகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது கூறப்படுகிறது. ஆஹ் அது மட்டும் இல்லாம விவசாயிகள், அதாவது எல்லா ஆஹ் நாட்டிலும் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் இந்த போராட்டத்துல வந்து பங்கேற்பதற்கான அழைப்பும் விடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா பஞ்சாபிலிருந்து ரெண்டாயிரம் டிராக்டர்களும், உத்தரப்பிரதேசத்துல ஐநூறு, ராஜஸ்தானில் இருநூறு டிராக்டர்ல இருந்து டெல்லிக்கு வந்து முற்றுகையிடுவதற்கு விவசாயிகள் திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆஹ் மத்திய அரசு தரப்புல பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில தற்போது போராட்டம் அறிவிக்கப்பட்டு நாளை ஆஹ் வரக்கூடிய சூழலாக இருக்கிறது. ஆஹ் இருந்தாலும் விவசாயிகள் இங்க வருவதற்கான தடுப்பு நடவடிக்கைகளும் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. கூட டெல்லியில பார்க்கும்போது எல்லை புறம் இருக்கக்கூடிய அதாவது கூட்டமாக வந்து இந்த சேருவதற்கான அந்த தடை நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவானது ஆஹ் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஆஹ் முக்கியமா அதாவது கடந்த எட்டாம் தேதி இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா இந்த கோரிக்கை நிறைவேற்று போராட்டம் அப்படின்னு அறிவிச்சு ஆஹ் பல முறை வந்து டிராக்டர்களை வச்சுலாம் ஒத்திகை பார்த்திருக்காங்க. ஆஹ் அது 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 தெரிஞ்சு சண்டிகர்ல வந்து கடந்த எட்டாம் தேதி மத்திய அரசு வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த பேச்சுவார்த்தையில ஆஹ் ஒரு சில முடிவுகள்லாம் எடுக்கப்பட்டது. அதாவது ஆஹ் விவசாயிகளோட போராட்டத்துல வந்து தொடுக்கப்பட்ட வழக்குகளை வாபஸ் பெறணும், போலி விதைகள் விற்பனை வந்து செய்ய ஒரு கடும் நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ற பல்வேறு ஒப்புதல்களும் மத்திய அரசு தரப்புல தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆஹ் இருப்பினும் விவசாயிகள் போராட்டத்தை ஆஹ் தற்போது வந்து அதை அறிவிச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மாநிலம் முழுவதும், அதாவது அம்பாலா, அப்புறமேட்டு அதை வந்து பரோத்ரா, ஆஹ் சிராசி போன்ற இடங்கள்ல, அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய முக்கிய இடங்கள்ல இருக்கக்கூடிய இணைய சேவை அதெல்லாம் வந்து ஆஹ் முடக்கப்பட்டிருக்கு. கும்பலா வந்து உள்ள வந்து போராட்டம் ஆஹ் பண்ணாத மாதிரி அங்க தடுப்புகள் வேலிகளும் அமைக்கப்பட்டிருக்கு. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி வசந்தி.